இந்த காணொலியில் நம்ம நடராஜர் அபிஷேகத்தை பற்றி பார்க்க போகிறோம். என்னுடைய நண்பர் வீட்டில் புரட்டாசி மாத நடராஜர் அபிஷேகம் நடந்துச்சு. அதனுடைய காணொலி தாங்க இது. என்னுடைய நண்பனுக்கு நடராஜர்னா அவ்வளோ பெரியவங்க. அவங்க வீட்டில் எப்போவுமே வந்து நடராஜருக்குன்னு பூஜை பண்ணுவான். தினைக்குமே சுவாமிகளுக்கு பூஜை பண்ணி அந்த ஒரு அது ஒரு பக்தியோடு பார்த்துக்குவான் எல்லா விஷயங்களுமே. நடராஜர் அபிஷேகங்கள்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறமா பூ அலங்காரத்துக்காக எண்ணற்ற பூக்களை கட்டி அழகாக மாலையாக தொடுத்து வச்சுருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த தாழம்பூ இருக்கும். ஆனால் அது அம்மனுக்கு, ஐயாவுக்கு கிடையாது. சிவபெருமானுக்கு பார்த்தீங்கன்னா தாழம்பூ சூட்ட மாட்டாங்க. ஆனால் சிவராத்திரி அப்போது ஒரே ஒரு கால பூஜைக்கு அந்த தாழம்பூ சூட்டுவாங்கங்க. வாய்ப்பு கிடைக்கிறவங்க சிவராத்திரி அன்னைக்கு போய் பாருங்கள். அப்புறம் சிவனுக்கு உகந்த கரு உமத்தை. அப்புறம் சுவாமிக்கு அபிஷேகங்கள்லாம் முடிஞ்சு அலங்காரங்கள் செஞ்ச பின்பு எடுத்த காணொலியும் நான் பதிவிடுறேன். கண்டிப்பாக அதையும் பாருங்கள். நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு நம்ம வழிபடக்கூடிய பூக்களாக இருக்கட்டும், இலைகளாக இருக்கட்டும், அது எல்லாமே பெரும்பாலும் வந்து மருத்துவ குணங்கள் கொண்டதாக தாங்க இருக்கும். நீங்கள் அடுத்த தடவை சாமிக்கு வந்து இந்த பூக்களை அணிவிச்சிருக்கப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியுங்க. சரிங்க, அடுத்த வீடியோ பார்க்கலாம்.